மறைஞான வணக்கம். ஆன்மீகம் இருக்கும்போது ஏன் கான்மீகத்தை படிச்சீங்க? அப்படி அவசியம் என்ன? மனிதன் வந்து ஒவ்வொரு மனுஷனுமே தனித்துவமானவன். எந்த மனிதனும் சமமானவன் கிடையாது. புரியுதா? எல்லா மனிதனுமே தனித்துவமானவன். அப்ப தனித்துவமானவனா இருக்கும் பொழுது பல ஆயிரம் பேரோட வாழ்க்கையை ஒரு தனி மனிதன் வாழ வேண்டியிருக்கு. பல சூழல்களை ச- சந்திச்சு நான் என் தொழிலை நிப்பாட்டிட்டு ம், என்னுடைய வளர்ச்சி இப்போ பொருளாதார வளர்ச்சி ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் விட்டுட்டு இங்க வந்ததுக்கு காரணம் என்னன்னா, பன்முக தன்மை உள்ள மனிதர் இருக்காங்க, பன்முக தனித்தன்மை உள்ள மனிதர்களா இருக்கீங்க. உங்களில் ஒருவனா இருந்து பல அனுபவங்களை வாழ்க்கையில சேகரிச்சிருக்கேன், பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன், சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இது எல்லாம் எண்ணங்களால தான் உருவாக்கப்பட்டிருக்கு, எண்ணங்களும் உணர்வுகளாலையும் உருவாக்கப்பட்டிருக்கு. இதை வந்து இந்த நடைமுறைக்கு ஏற்றபடி சொல்றதுக்கு எந்த வேதத்தாலையும் முடியல. வேதங்கள் சொல்லப்பட்டு நீ என்ன வாழவே முடியாது. அப்ப நடைமுறை வாழ்க்கைக்கு முழுசா பொருத்தக்கூடிய வகையில வாழ்ந்து உணர்ந்து உரைத்தது தான் அந்த கான்மீகம் அப்படின்றதெல்லாம். அது படிச்சு பார்த்தாலே தெரியும். இப்படி உள்ளதை உள்ளபடி உரைக்கிறதுக்கு பெரிய தைரியம் வேணும். ஆனா அதை வாங்குறதுக்கு உங்கள்கிட்ட நம்பிக்கை வேணும். அது உங்கள்கிட்ட இல்லை, அதை பத்தி நான் கவலைப்படல. என்னை பாதிக்கப்பட போறது நீங்க தான். அந்த புத்தகம் மூலமா பல எண்ணங்களை நான் கொடுக்குறேன். எல்லாமே எண்ணங்களாக உருவானது. எண்ணங்கள் பெற்று தான் நீங்க இப்படி வந்திருக்கீங்க. எண்ணங்கள் பெற்று தான் நீங்க கஷ்டப்பட்டாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, எண்ணங்களை தெரிஞ்சோ தெரியாமையோ உங்கள் பெற்றீர்கள். என்னன்னா உங்களுக்குள்ள திணிக்கப்பட்டது. இதே மாதிரி இந்த உலகத்தை சமாளிக்கிறதுக்கு, இந்த உலகத்துல சர்வைவ் பண்றதுக்கு அறத்தை கடந்து அரசியல் இயற்கை உண்மையை உரைச்சிருக்கேன். அதுதான் இந்த கான்மீக புத்தகம். அதை வாங்கி படிச்சீங்கன்னா உணர்வீங்க. இப்போ கடமைக்கு படிக்காதீங்க, ஒரு நாளைக்கு பத்து பக்கமாவது படிங்க போதும். மாற்றத்தை உணர்ந்து நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க. அந்த எண்ணங்கள் நான் விதைக்கிற புத்தகம் மூலமா அது அறுவடை மாறி மிகப்பெரிய அளவுல உங்களை சில மாதங்கள்லயே ஒரு மாற்றமான மனிதனா நிச்சயமா உருவாக்கும். புரியுதா? எண்ணங்களை கொடுப்பவர் தான் ஹீரோ, பணம் கொடுப்பவர் கிடையாது. பணம் காலியாயிரும், எண்ணங்கள் பெருகும். புரியுதா? எண்ணங்களால பணத்தை உருவாக்க மட்டும் இல்லை, எதையுமே உருவாக்க முடியும் எண்ணங்களால். எண்ணத்தால் மட்டும்தான் எல்லாமே ஆகும். எண்ணம் தான் பஞ்சபகம், எண்ணம் தான் எல்லாம். நீ நான் உட்பட எல்லாமே. அந்த எண்ணத்தை பத்தி விரிவாக வகுப்பு எடுக்கலாம்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி கான்மீகம் இரண்டு பாகத்தையும் வாங்கி படிச்சு உணர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. பேரன்பு வந்தனம்.